அண்ணனா தாலாட்டும் அன்னை மடி நீ, சித்திர பூவே என் செல்ல மடி நீ, கண்ணெல்லாம் நீயாகும் கொள்ளை மதி நீ, காலமே போனாலும் பிள்ளை மொழி நீ. ஏ சிமிட்டும் கண்ண பார்க்க கொடுத்து வச்சனாஹோ, எனக்கு தந்த வாழ்க்கை உனக்கு மட்டும்தாஹோ.
ஹாய், உங்களோட நேம்?
ஹாய், மிதுஷாலினி.
மிதுஷாலினி. சரி, இன்றைக்கி உங்களோட பர்த்டேன்னு சொல்லி சர்ப்ரைஸாக கிஃப்ட் எல்லாம் வந்திருக்கு. சரியா?
ஓகே.
யார் அனுப்பியிருப்பாங்க? யாராக இருக்கலாம்?
யார் நிறைய பேர் இருக்கணும்.
நிறைய பேர் இருக்காங்க. சரி, அதில் யார் அனுப்புவாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க? யாராக இருக்கலாம்?
அப்பா.
அப்பா. அப்பாவோட பேர்?
வசந்தகுமார்.
எங்கே இருக்க?
லண்டனில் இருக்கார்.
லண்டனில் இருக்கார். ஓகே, வேறு?
அக்கா.
அக்கா. அக்காவோட பேர்?
கார்த்திகா.
கார்த்திகா. அவங்க அங்கே இருக்காங்க?
அவன் லண்டனில் இருக்கா.
லண்டனில் இருக்காங்க. சரி, வேறு?
அண்ணா.
அண்ணா. அண்ணாவோட பேர்?
முரளிஹாசன்.
ஓகே, அவர் அங்கே இருக்கார்?
அவரும் யூகேல.
யூகேல தான் இருக்கார். சரி, ஒட்டுமொத்தமாக யூகேல தான் இருக்காங்க. சரி, வேறு யாரெல்லாம் அங்கே இருக்காங்க?
வேறு க்ளோஸ்ண்டா அவ்வளோதான் எனக்கு.
அவ்வளோதான். சரி, ஓகே. இங்கேருந்து ஒருவேளை வந்திருந்தா யாராக இருக்கலாம்?
இங்கே எனக்கு பெருசாக பழக்கம் இல்லை ஒருத்தரும். நாங்கள் இந்தியாவில் இருந்ததால் பெருசாக பழக்கம், க்ளோஸ் ஆகிற அளவுக்கு பழக்கம்.
ஒருத்தரும் பழக்கம் இல்லை. பழக்கம் இல்லை. ஓகே, சரி, ஓகே. உங்களோட ரிலேஷனில் யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்?
ரிலேஷன் எல்லாம் தெரியலை.
இல்லையா? தெரியல. சரி, ஓகே. உங்களுக்கு இப்போ நீங்கள் சொன்ன பேரை தவிர்த்து வேறு யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்னு எதிர்பார்க்குறீங்க?
இங்கேருந்து அப்படி யாரும் எனக்கு தெரியல.
சரி, ஃபாரின்ல இருந்திருந்தா?
ஒரு இல்லை, இந்தியாவில் என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கணும் நிறைய.
ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. அதில் யாராவது அனுப்பியிருந்தா யாராக இருக்கலாம்? Close friends.
பிரீத்தி, மோனி அப்படி நிறைய பேர் இருக்கணும்.
ஓகே, சரி, வேறு யார் ஸ்பெஷலாக அனுப்பியிருப்பாங்க?
அப்படி ஸ்பெஷலாக அனுப்புற ஒருத்தர் இல்லை.
இல்லை. சரி, உங்களுக்காக வந்த கிஃப்ட்டுகளை பார்ப்போம். சரியா?
ஓகே.
என்னென்ன வந்திருக்குன்னு சொல்லி பார்த்துருவோம்.
ம்.
சரி, உங்களுக்காக ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னும் ஸ்பெஷலாக கிஃப்ட் வந்திருக்குது.
Thank you. ம்.
சரி, இதுக்குள்ள ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. என்னவா இருக்கலாம்னு கெஸ் பண்ணுங்க. அதுக்குள்ள ஓப்பன் பண்ணலாம். என்ன வந்திருக்கு?
வாட்ச்.
நோ. வேறு வேறு என்ன வந்திருக்கு?
ம், தெரியல.
தெரியல.
ம்.
சரி, என்னவா இருக்கலாம்னு பெரும்பாலும் எதிர்பார்க்குறீங்க? ஐடியா இருக்கா?
வாட்சுன்னு தான் நினைக்கிறேன்.
வாட்ச் தான் எதிர்பார்க்குறீங்க. ஆனால் அதுக்குள்ள வாட்ச் வர இல்லை.
ஆ.
ஓப்பன் பண்ணுறீங்களா? பார்ப்போம். ஓகே, உங்களுக்காக காசு வந்திருக்கு.
ஓகே.
சரி, வெளியில் எடுங்க பார்ப்போம்.
சரி, உங்களுக்காக இதில் எவ்வளோ வந்திருக்கலாம்?
10,000.
10,000 இல்லை, அதை விட கொஞ்சம் கூட தான் வந்திருக்கு. எவ்வளோவா இருக்கு?
15.
15. ஓகே, சரி, உங்களுக்காக 15,000 வந்திருக்குது. சரி, அது மட்டும் இல்லை, உங்களுக்காக இன்னொரு கிஃப்ட் வந்திருக்கு. இதை பார்க்கும் முதல் யாராக இருக்கலாம்? அப்படி நீங்கள் சொன்ன பேருக்குள்ளே தான் வந்திருக்கு. சரியா? யாராக இருக்குமா நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க?
ஏன்னு தெரியல. அக்கா.
சரி இல்லையா? வடிவ ஜோதிச்சு பாருங்க. நீங்கள் சொன்ன பேருக்குள்ளே தான் வந்திருக்கு. ஒரு ஆள் வந்தால் யாராக இருக்கலாம்?
அதான் அக்கா, அப்பா அவங்களா தான் இருக்கும். வேற யாரும் இல்லை.
வேறு யாரும் இல்லை. சரி, உங்களுக்காக Chocolate Basket, அதோட 15,000 ரூபாய் காசு.
ம்ஹும்.
ஓகே, இன்னும் ஒரு கிஃப்ட் வந்திருக்குது. அதை பார்த்துட்டு யாருன்னு சொல்லி பார்ப்போம். நீங்கள் ஃபைனலில் அக்காவா அப்பாவா இல்லாட்டி உங்களோட ஃப்ரெண்ட்ஸில் யாராவது
ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், டவுட் தான் எனக்கு.
ஃப்ரெண்ட்ஸாக இருக்கலாம், டவுட்.
ஆ.
சரி, உங்களுக்காக வந்த லாஸ்ட் கிஃப்ட் ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி உங்களுக்காக கேக் வந்திருக்கு. சரியா?
ஓகே.
யார் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
அப்பா, அக்கா அவங்களா?
அவ்வளோதான், ஷூரா? சரி, உங்களுக்காக இதெல்லாம் யார் அனுப்பியிருக்காங்கன்னா உங்களோட அண்ணா முரளி அவர் தான் அனுப்பியிருக்க லண்டன்லேருந்து.
ம்.
நீங்கள் லாங் டேஸ் கதைக்கலன்னு சொல்லி ஸோ கண்ணா மிஸ் பண்ணியிருக்க.
ம்.
ஸோ உங்களோட பர்த்டேக்காக இங்கேருந்து அனுப்பியிருக்காரு.
Thank you.
எதிர்பார்த்தீங்களா அண்ணா இருந்து வரும்?
இல்லை, நிறைய நாள் ஆச்சு கதைச்சு அவரோட.
யா,
4 இயர்ஸ் 5 இயர்ஸ் ஆகுது கதைச்சு.
ஓகே.
சின்ன பிரச்சனையில் நடந்தது, அது அப்படியே அவரோட கதைக்காம.
ஸோ அது சொந்தம் விட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக உங்களுக்காக அவர் அனுப்பியிருக்க.
ஓகே.
பர்த்டே மறக்கல. ஸோ அவர் தான் இவ்வளோ அரேஞ்ச் பண்ணியிருக்க. ஓகே, என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க அண்ணா?
சாரி, இவ்வளோ நாள் கதைக்காம இருந்ததுக்கு. மிஸ் பண்ணலாம். நாங்கள் அவரோட கதை, அம்மா கதைக்கிறவா, நாங்கள் கதைக்கிறேன்ல. ஸோ இவ்வளோ நாள் கதைக்காம இருந்தது சாரி சொல்ல.
ஓகே, ஹாப்பியா நீங்கள்?
ஓகே.
சரி, வேறு ஏதாவது அண்ணாக்கு சொல்ல ஆசைப்படுறீங்க? அந்த நேரத்தில் இப்போ 5 இயர்ஸ் கிட்டத்தட்ட நீங்கள் கதைக்காமல் இருந்திருக்கீங்க. ஸோ அந்த நேரத்தில் அவர் உங்களுக்காக அனுப்பியிருக்காரு இவ்வளோ கிஃப்ட். வேறு ஏதாவது அண்ணாக்கு ஸ்பெஷலாக ஏதாவது சொல்ல ஆசைப்படுறீங்களா?
நிறைய என்ன வெட்டிங் நடந்ததுக்குள்ள கூட அண்ணா கதைக்கல என்னோட. இப்போ எனக்கு இந்த கிஃப்ட் வந்தது பெரிய சர்ப்ரைஸாக இருக்குது. Thanks அவருக்கு. இனி எப்படி எங்களோட ஹாப்பியாக இருந்தாருன்னா எங்கள் லைஃப் லாங் எங்களுக்கு காணும்.
ஓகே, சரி, உங்களோட அண்ணா சார்பாகவும் vavuniyasurprise gift சார்பாகவும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
Thank you.
சரி, ஓகே.